இந்த அழகாக இந்த மக்களுக்காக கூடியிருக்கும் இந்த மாபெரும் கூட்டத்திற்காக ஐயா இதோ சில.
நல்லா இருக்குங்கண்ணா. கண்டிப்பாக ரசிகர்கள் இருப்பதற்காக நான் பாடிய ஒரு கானா பாடல். எந்த மேடையில் போனாலும் என்னை அதிகமாக கேட்குற பாடல் வந்து ஸ்டவ் மேலே கடாய். அதை நான் யூடியூப்பில் ரிலீஸ் பண்ண பாடல். மக்களுக்காக இந்த கலைதேவி நாடக மன்றம் சார்பாக அந்த பாடலை நான் பாடுகின்றேன். ஸ்டவ் மேல கடாய், சாக்கெட்டில் சடாய், வடிவேல துபாய், கையை விட்டா டப்பாய். ஸ்டவ் மேல கடாய், சாக்கெட்டில் சடாய், வடிவேல துபாய், கையை விட்டா டப்பாய். லோக்கல்னா லோலாய், அப்பாவா நீ யாராய், மட்டமான எல்லோ பொய்ய பங்கமானி கல்லாய். கும்ம கும்பா இடி கம்பா வாமச்சானி தம்பா, கும்ம கும்பா இடி கம்பா வாமச்சானி தம்பா. ஸ்டவ் மேல கடாய், சாக்கெட்டில் சட்டாய், வடிவேல துபாய், கையை விட்டா டப்பாய். லோக்கல்னா லோலாய், அப்பாவா நீ யாராய், மட்டமான எல்லோ பொய்ய பங்கமானி கல்லாய். லபலபா அது நாலப்பா, ஏ லபலபா அது நான் தான்ப்பா. பகலில் படிகாரம், இருட்டில் இடிகாரம், கதையில கடிகாரம், நான் தான் நான் தான். பல்லன பார்த்தனா சட்டரை சாத்துனா, நம்பி வந்தாக்கா விடமாட்டேன் கவுத்துனா. ஜெய் ஜெய் ஜக்கம்மா இடம் சிக்கம்மா, ஜெய் ஜெய் ஜக்கம்மா இடம் சிக்கம்மா. அங்காளம்மா தாயே கொஞ்சம் பெருக்கி போட்டு பாயே. சுப்பாரா சுப்பாரா கரீனா கபோரா, சுப்பாரா சுப்பாரா கரீனா கபோரா. ஏரியால விற்கிறாங்க தண்ணி கேனு போறா. ஸ்டவ் மேல கடாய், சாக்கெட்டில் சட்டாய், வடிவேல துபாய், கையை விட்டா டப்பாய். லோக்கல்னா லொல்லாய், அப்பாவா நீ யாராய், மட்டமான எல்லோ பொய்ய பங்கமானி கல்லாய். லபலபா அது நாலப்பா, ஏ லபலபா அது நான் தான்ப்பா, ஏ லபலபா அது நான் தான்ப்பா, ஏ லபலபா அது நான் தான்ப்பா. ஸ்டவ் மேல கடாய், சாக்கெட்டில் சட்டாய், வடிவேல துபாய், கையை விட்டா டப்பாய். எஸ்எஸ்எல்சி ஃபெயிலுன்னா, எயித்து பாஸ்ன்னா, லோக்கல்ல இருந்தாலும் நாங்க மாசுன்னா.
SSLC ஃபெயில்னா 8th பாஸ்னா லோக்கல்ல இருந்தாலும் நாங்க மாசுனா. கிளிமுக்கு நாசரு யூசி ப்ரௌசரு சரியா தேக்கலன்னா தைல ஓட்டும் டவுசரு. மொக்க ஜோக்கச்சா சிரிச்சிடுவே தெரியுங்கா, சிரிச்சா அழகா இருக்கிற விஜய் டிவி பிரியங்கா. மொக்க ஜோக்கச்சா சிரிச்சிடுவே தெரியுங்கா, அண்ணன் கூட மூஞ்சி உனக்கு விஜய் டிவி பிரியங்கா. சோன்பப்படி சோக்காப்பா அது இது மாகாபா, சோன்பப்படி சோக்காப்பா அது இது மாகாபா. நம்து போன கேக்கு. உங்க 3 பேரும் என் கையை டச் பண்ணீங்கன்னா ஒரு மேஜிக் சொல்லுவேன். நம்து போன கேக்கு உங்க 3 பேருக்கும் கோவ சார்ல மூக்கு. ஸ்டவ் மேல பாட்டே, ஸ்டவ் மேல கடாயி, இல்ல சட்டாயி, நாடு பாயி, கைய விட்டா பாயி, லோக்கல்னா லொல்லாயி, அப்பாவா நீ அராயி, மட்டமான எல்லோ பைய வாங்க மணி கல்லாயி, குமுகும்பா இடி கொம்பா பமச்சானி தம்பா, குமுகும்பா இடி கொம்பா பமச்சானி தம்பா. படே ஸ்டவ் மேல கடாயி, சாக்கு இல்ல சடாயி, அடி நாடு பாயி, கைய விட்டா டப்பாயி, லோக்கல்னா லோலாயி, அப்பாவா நீ ஆராயி, மட்டமான எல்லோ பைய வாங்க மணி கல்லாயி. லபலபா அது நான் தான்ப்பா, ஏ லபலபா அது நான் தான்ப்பா, ஏ லபலபா அது நான் தான்ப்பா, ஏ லபலபா அது நான் தான்ப்பா. ஸ்டவ் மேல கடாயி, சாக்கு இல்ல சடாயி, அட்டுவேல நாடு பாயி, கைய விட்டா டப்பாயி, லோக்கலன்னா லோலாயி, அப்பாவா நீ ஆராயி, மட்டமான எல்லோ பைய வாங்க மானி கல்லாயி. லபலபா அது நாலப்பா, ஏ லபலபா அது நான் தான்ப்பா, ஏ லபலபா அது நான் தான்ப்பா. நன்றி நன்றிங்க. நீங்கள் கேட்டு நான் பாடாமல் என்னைக்கு நான் தந்திருக்கேன். நீங்களாம் வந்து எவ்வளோ கைத்தட்டி ஆர்வமாக என்ஜாய் பண்ணுறீங்களே, அதே மாதிரி தான் நானும். நான் 5 வயசுலேருந்து கூத்து பார்க்குறேன். நான் இன்றைக்கி கூட சொல்கிறேன், எத்தனை திரைப்படங்களை பாடினாலும் பாடலாசிரியராக வேலை செஞ்சாலும் நான் ஒர்க்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தேன்னா அன்றைக்கி நைட்டு யூடியூப்பில் நான் கூத்து பார்க்காம படுத்து கூத்து பார்த்து தான் நான் படுப்பேன். எப்போ நான் போயிட்டு வந்தாலுமே யூடியூப்பில் கூத்து பாடுறது தான் படுப்பேன். அப்போ தான் எனக்கு தூக்கம் வரும். ஏன்னா சின்ன வயசுலேருந்து ரசித்த கலை, இந்த கலை வந்து மேலும் மேலும் உயர்ந்து போகணும். உங்களை மாதிரி ஒரு மகத்தான கலைஞர்கள்லாம் இந்த மண்ணில் நீங்கள் மிகப்பெரிய பேரும் புகழும் எடுத்து தரணும். உங்களுக்காக இந்த பாடல். அட்டு ஃபிகர் எல்லாம் ஆட்டம் போடுது இன்ஸ்டாகிராமில், அதுங்க தண்டா சுத்தி நகுது செம்ம பாமல்ல. படு அட்டு ஃபிகர் எல்லாம் அட்டு ஃபிகர் எல்லாம் ஃபிகர் எல்லாம் இன்ஸ்டாகிராம்ல. அட அதுங்க தாண்டா சுத்தி நகைது செம்ம பாமல. பால்சில போய் குளிக்குது, ரீல்ஸ்ல வந்து நடிக்குது. பால்சில போய் குளிக்குது, ரீல்ஸ்ல வந்து நடிக்குது. இதெல்லாம் இடுப்பெல்லாம் பூவெல்லாம் தெரியுது. அட்டு ஃபிகர் எல்லாம் அட்டு ஃபிகர் எல்லாம் ஆட்டம் போடுது இன்ஸ்டாகிராம்ல. இப்போ அதுங்க தாண்டா சுத்தி நகைது செம்ம பாமல. யாருங்கன்னு போய் கேட்டா இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டியா, மேக்கப்பை கழிச்சிட்டு பார்த்தா. யாருங்கன்னு போய் கேட்டா இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டியா, மேக்கப்பை கழிச்சிட்டு பார்த்தா ரேஷன் கடை நிக்கிறாயா. போடு. யாருங்கன்னு போய் கேட்டா இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டியா, மேக்கப்பை கழிச்சிட்டு பார்த்தா ரேஷன் கடையில் நிக்கிறாயா. அண்ணன் தம்பிங்க எவனா இருந்த புத்திய சொல்லுங்கடா, பூச்சி மருந்த சொத்துல வச்சு சீக்கிரம் கொல்லுங்கடா. அண்ணன் தம்பிங்க எவனா இருந்த புத்திய சொல்லுங்கடா, பூச்சி மருந்த சொத்துல வச்சு சீக்கிரம் சொல்லுங்கடா. நானா எம்மா சாதனா உனக்கு வீட்டுக்காரு யார் தானா? அட்டு ஃபிகர் எல்லாம் அட்டு ஃபிகர் எல்லாம் ஆட்டம் போடுது இன்ஸ்டாகிராம்ல. இப்போ அதுங்க தாங்க சுத்தி நிக்குது செம்ம பாமல. அட்டு ஃபிகர் எல்லாம் ஆட்டம் போடுது இன்ஸ்டாகிராம்ல. இப்போ அதுங்க தாங்க சுத்தி நிக்குது செம்ம பாமல. அட்டு ஃபிகர் எல்லாம் ஆட்டம் போடுது இன்ஸ்டாகிராம்ல. இப்போ அதுங்க தாண்டா சுத்தி நிக்குது செம்ம பாமல. நன்றி.
ஒரு மிகப்பெரிய எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்கு இன்று இந்த அழகான எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்காக பாட சொல்றேன் வருகை தந்து நம்மையெல்லாம் சிறப்பாக உற்சாகப்படுத்திய அருமை உள்ளம் கொண்ட இந்த மண்ணின் மைந்தன், இந்த மண்ணின் மைந்தன் அன்பு உள்ளம் கொண்ட ஜூனியர் நித்யா ஐயா அவர்களுக்காக இதோ அடியன் எங்கள் சார்பாக பொன்னாடையை போற்றி மகிழ்விக்கிறார்கள். நன்றி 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 நன்றி.